திண்டுக்கல் சோலைக்கால் ரோட்ல இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஃபேன்சி அம்பர்லா கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இது எல்லாமே பிரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500 மட்டும்தான். இது வந்து நீங்க சிங்கிள் பீஸா எடுத்தா 30 ருபீஸ் வந்து உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் வரும். அதே இது டூ பீஸ்க்கு மேல எடுக்கிறீங்கன்னா டூ பீஸ் மினிமம் எடுத்தாலே ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். எல்லாமே சைசஸ் பார்த்தீங்கன்னா M to XXL available. இந்த வீடியோ வந்துட்டு நம்ம திண்டுக்கல்ல இருந்து எடுக்கிறோம். சேம் இதே கலெக்ஷன் மதுரையில இருக்கான்னு கேட்பீங்க. மதுரையிலயுமே நம்மளோட அண்ணா நகர் ஷாப், தவுட் சந்தை ரெண்டு கடையிலுமே அவைலபிளா இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். வாங்க, ஒன் பை ஒன்னா கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். எப்பவும் போல ஆன்லைன் ஆர்டருக்கு சொல்லிடுறேன். உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை ஸ்கிரீன்ஷாட் பண்ணி டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு அனுப்பிட்டு நீங்க என்கொயரி பண்ணிட்டு அமௌண்ட் டீடைல்ஸ் எல்லாமே அவங்களே சொல்லிடுவாங்க. அமௌண்ட் போட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். நீங்க ஆர்டர் பண்ணதுல இருந்து 4 டேஸ்ல உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் கிடைச்சிடும். வாங்க, கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஒரு சூப்பரான மஸ்டர்ட் எல்லோ, உங்களுக்கு கோல்டன் மஸ்டர்ட் மிக்ஸ் பண்ணி அப்படியே கொடுத்துருப்பாங்க. இதுல என்ன ஸ்பெஷல் கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நெக்கு அதுக்கப்புறம் ஸ்லீவ் வந்து பிளைனா கொடுத்துருப்பாங்க. பார்டர் ரெண்டு இடத்துலயுமே உங்களுக்கு நல்லா நெட்டட்ல ஒர்க் பண்ணியிருப்பாங்க. We neck pattern கொடுத்து அப்படியே வந்து அது இதாக காலர் டைப்பா கொண்டு போயிருப்பாங்க. சைசஸ் வந்து M to XXL available. இந்த டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா 48 இன்ச் லென்த் வந்துடும். நாலு சைஸ், ஜஸ்ட் 500 ப்ரைஸ். ஒரு சூப்பரான ராணி பிங்க் வித் சாண்டல் கலர்ல உங்களுக்கு ஃபுல்லுமே இந்த மெட்டீரியல்லே டைங் பண்ணியிருப்பாங்க. நெக்கு கிட்ட மட்டும் நல்லா we neck pattern கொடுத்து ஹெவி ஒர்க் கொடுத்துருக்காங்க. நெக்கை கவர் பண்ணி ஃபுல்லுமேவும் உங்களுக்கு கட்டிங் வந்து ஃப்ராக் கட்டிங் கொடுத்துருக்காங்க. நம்ம பார்க்கறது வந்து XXL size. இதுவுமே உங்களுக்கு 3/4 ஸ்லீவ், நல்லாவே லென்த் வந்துடும். இந்த டாப்போட லென்த் 50 இன்ச் வந்துடும். நாலு சைஸ்ல அவைலபிள். சேம் 500 ரூபாய் ப்ரைஸ். சூப்பரான ஜார்ஜெட் மெட்டீரியல்ல பட்டர்ஃப்ளை டாப்பு. சேம் உங்களுக்கு அதே மெட்டீரியல், அதே லென்த், டாப் வித் லைனிங்கோடயே வந்துடும். ஃபுல் ஜார்ஜெட் மெட்டீரியல். ஸ்லீவுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வித்தவுட் லைனிங்ல வரும். உங்களுக்கு பேக்ல வந்து சிப்பு கொடுத்துருவாங்க. பிளைனா தான் வரும். இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஜார்ஜெட்டு. இதுவுமே M to XXL available. இப்போ ஆடி ஆஃபர்ல உங்களுக்கு சிங்கிள் பீஸ் கேட்டகரியில இது வந்து 500 ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருக்கு. உங்களுக்கு சிங்கிளா ஒரே ஒரு டாப் மட்டும் எடுக்கிறீங்க அப்படின்னா மட்டும் உங்களுக்கு 30 ருபீஸ் வந்து ஷிப்பிங் சார்ஜ் வரும். மற்றபடி ரெண்டா எடுக்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஸோ இதுவுமே ஒரு நல்ல ஆஃபர் கலெக்ஷன்ல இருக்கு. மொத்தமே உங்களுக்கு மூணு கலர் காம்பினேஷன்ல இருக்கு. ஜஸ்ட் 500. ஒரு சூப்பரான பட்டர்ஃப்ளைலேயும் ஒரு அழகான லைட் லாவெண்டர் கலர். இதுலயுமே உங்களுக்கு பட்டர்ஃப்ளை கவுண்ட்ஸ் வந்து நல்லா ஜாஸ்தியாவே இருக்கும். எல்லாமே ஒரே எப்பவுமே ரெகுலரா நம்ம கொடுக்குற அரிஃபா பிராண்ட் தான். இதுலயுமே பாத்தீங்கன்னா பேக்ல வந்துட்டு உங்களுக்கு ஜிப்பு கொடுத்துருப்பாங்க. முதல் பார்த்தது ஜார்ஜெட்டு. இப்ப பாக்குற மெட்டீரியல் வந்துட்டு உங்களுக்கு மல்மல் காட்டன். இதுலயுமே உங்களுக்கு கீழே வரைக்கும் லைனிங் கொடுத்துருப்பாங்க. சேம் இதே இதுல தான் நான் வந்து ஹார்ட் போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த அளவு லென்த் வந்துடும். XXL size தான் போட்டிருக்கேன். ஸ்லீவுமே இந்த அளவு ஃப்ரீ வந்துடும். மெட்டீரியல் வைஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். இதுல கலர் காம்பினேஷன் இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு அழகான light baby green colour shade இருக்கு. இதுவுமே சேம் M to XXL. இப்போ ஆஃபர் பிரைஸ்ல 500 மட்டும். சூப்பரான பிளாக் கலர்ல இந்த ஜெய்ப்பூர் காட்டன் மெட்டீரியல். இது வந்துட்டு ரயான் இல்லாம பியூர் காட்டன்ல கொடுத்துருப்பாங்க. சைட்ல வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கட்டிங்குமே கிராஸ் கட்டிங் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துலயும் பட்டன்ஸ், அப்புறமா குட்டி டசல். இந்த கிராஸ் போயிருக்கிறதுல குட்டி குட்டி அங்கங்க பாசி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பிளாக் வித் கிரீன் கலர். இந்த ட்ரெடிஷ்னல் லுக்ல மாங்காய் டிசைன் கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு. Same M to XXL size, just 500 price. ஒரு சூப்பரான பிளாக் அண்ட் ரெட். இதுவுமே பாத்தீங்கன்னா இப்போ ஆஃபர் ப்ரைஸ்ல ஜஸ்ட் 500 மட்டும்தான். அதுவுமே நீங்க டூ பீஸ்க்கு மேலே இருக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்லேயே எடுத்துக்கலாம். டைரக்டா வந்து பார்க்க போறீங்க அப்படின்னாலுமே இங்க திண்டுக்கல்லையும் இந்த கலெக்ஷன் எல்லாமே ஃபுல்லா ஏற்றிருக்காங்க, அவைலபிள். நம்ம அண்ணா நகர், தவிடுசந்தை மூணு கடையிலயும் அவைலபிள் தான். இதுவுமே சேம் நாலு சைஸ்ல அவைலபிள். சூப்பரான கிரே கலர்ல உங்களுக்கு வந்துட்டு இந்த ஸ்ட்ரைட் கட் இங்க இருந்து கொடுத்துருக்கிறதுல வந்துட்டு அப்படியே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்னதா ஒரு மாதிரி ஜரி லைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஒரு பார்டர் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க நெட்டட்ல. அதுக்கப்புறம் கொஞ்சம் மெட்டீரியல், அப்புறம் இந்த மாதிரி நெட்டட்லயும் கட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க வீநெக் பேட்டர்னு. இதுல வந்துட்டு ஒரு சில இடத்துல இந்த மாதிரி அவங்க கட்டிங் கொடுத்துருக்கறதுலேயே இந்த மாதிரி தான் இருக்கு. நான் அதையுமே சொல்லிடுறேன். ஸோ அது மேனுஃபேக்சரிங் அது வந்ததுலேயே அப்படிதான் இருக்கு. இதுவுமே நாலு சைஸு, 500 ப்ரைஸ். பீகாக் வச்ச மாதிரி, அது பீகாக் இல்லை, அன்னம் மோட்டிவ் வச்ச மாதிரி சென்டர் போர்ஷன்ல, அதுக்கு மேல ஃபுல்லுமே சீக்வன்ஸ் பண்ணிருப்பாங்க. ஒரு சூப்பரான பீகாக் ப்ளூ கலர் ஷேட்ல same M to XXL size, just 500 price. இது எல்லாமே உங்களுக்கு ஆகஸ்ட் 17 வரைக்கும் இந்த ஆஃபர் ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கும். ஸோ மறக்காம ஆஃபரை மிஸ் பண்ணிடாம எடுத்துக்கோங்க. ஒரு சூப்பரான பிளாக் கலர்ல ஃபுல் சீக்வன்ஸ், ஃப்ரண்ட் சைடு ஃபுல்லுமே சீக்வன்ஸ், காலர் நெக் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே எப்பவும் போல M to XXL available. ஃபுல்லுமே பிளாக் தான் பேஸ் கொடுத்துருக்காங்க. உள்ள இருக்க ஃப்ளவர் கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு அப்படியே மாறி மாறி வரும். இது வந்துட்டு ஒரு ஸ்கை ப்ளூ வித் ஒரு மாதிரி கிரீன் கலர் ஷேட் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பிங்க் கலர். நம்ம முதல் பார்த்தது டொமேட்டோ பிங்க் கலர், இது வந்து ஒரு ராணி பிங்க் கலர். எல்லாமே நாலு size, just 500 price. ஹாட்டின்னு இதுல வந்து பட்டர்ஃப்ளைவும் இருக்கு, இப்போ ஹாட்டினுமே அவைலபிளா இருக்கு. கலர் ஷேட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு கலர் ஷேட்ஸ்ல இருக்கு. Blue colour, peacock blue colour, அதுக்கப்புறமா நான் போட்டிருக்க சேம் லாவெண்டர் கலர். இந்த கலர் இப்போ ரீசெண்டாக வந்திருந்தது, ரொம்ப அழகா இருந்ததுனால நம்மளும் ஒன்று எடுத்தாச்சு. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டார்க் நவாப்பழ கலர். நவாப்பழ கலர்லேயுமே உங்களுக்கு இந்த ஹார்டின் வந்து நல்லா எல்லாமே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. எல்லாமே கீழே வரைக்கும் உங்களுக்கு லைனிங் இருக்கும். ஸோ மெட்டீரியல் வந்து டிரான்ஸ்பரண்டா இருக்காது, நல்லா இருக்கும். M to XXL available. நல்ல இங்க் ப்ளூ வித் சாண்டல் கலர்ல சென்டர் போர்ஷன்ல மட்டும் உங்களுக்கு எம்ப்ராய்ட் ஒர்க் மட்டும் பண்ணியிருப்பாங்க. ரவுண்ட் நெக் கொடுத்து அப்படியே அது விவா வியா இது கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க. M to XXL size available, 500 price. உங்களுக்கு we neck பேட்டர்ன்ல நெட்டட் கொடுத்ததுல பார்டர்லயுமே நெட்டட் வந்திருக்கும் ரெண்டு இடத்துல. இதுலயும் நம்ம ஆல்ரெடி கிரே பார்த்தோம். Same M to XXL size, five five. ஒரு டிஃப்ரெண்டான எலாஸ்டிக் டைப்பு. உங்களுக்கு இந்த இடத்துலயும் நல்லா எலாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ்லயுமே எலாஸ்டிக் வந்துடும், கிப்புக்கிட்டையும் எலாஸ்டிக் வந்துடும். இந்த இடத்துல வந்து ஃப்ரில் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும். இதில் அவைலபிள் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா M to XXL available. இது வந்து நம்ம பார்க்குறது L. M to XXL available. Material வந்து ரயான் தான். லென்த் எல்லாமே உங்களுக்கு 48 இன்ச் வந்துடும். சேம் 500. ஒரு இங்க் ப்ளூ வித் ஒரு சாண்டல் கலர் தான். பட் இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் கொசுபத்தி டிசைன்லாம் வந்திருக்கு. சேம் நாலு சைஸ்லயும் அவைலபிள், 500 ரூபாய் பிரைஸ். ஒரு சூப்பரான ராணி பிங்க் மெட்டீரியல் கலரு. அதுல வந்து உங்களுக்கு இந்த இடத்துல மட்டும் ஜரி எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. உள்ள ஃபுல்லுமே சின்ன சின்னதாக ஒயிட்ல டாட் கொடுத்துருப்பாங்க. Same M to XXL size. மூணு கலர் ஆப்ஷன் இருக்கு. Purple, pink, இது வந்து ஒரு நல்ல பர்பிள் ஷேடு. அதுக்கப்புறமா இது வந்துட்டு லாவெண்டர். இந்த மூணு கலர்ஸ்லயும் நாலு சைஸ், அதே 500 ரூபாய். நெக் பேட்டர்ன் நெட்டட் தான். ஸ்லீவ்லயுமே உங்களுக்கு நெட்டட் கொடுத்துருப்பாங்க. கீழே பார்டர்லயும் வந்திருக்கும். நெக்லயுமே ஃபுல்லுமே உங்களுக்கு நெட்டடுக்கு மேல ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நாலு சைஸ் 500. ஒரு சூப்பரான பாட்டில் கிரீன் கலர்ல இதுவுமே உங்களுக்கு ஒரு அழகா இருக்கு. இந்த டிசைன் இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்திருக்கு, அழகா இருக்கு. M to XXL size 500 price. சூப்பரான டை அண்ட் டை மெட்டீரியல்ல இதுக்கு வந்து நம்ம தனியா ஒரு இன்ஸ்டா வீடியோ போட்டிருந்தோம். அது பார்த்துட்டு நிறைய பேர் இங்க வந்து கேட்டிருந்தீங்க திண்டுக்கல்ல. அப்போ இங்க வரல. இப்போ பாத்தீங்கன்னா இதுல வந்து மூணு கலர் ஷேட்ஸ்ல எடுத்திருக்கோம். உங்களுக்கு வந்து இது வந்து பார்க்க லுக் வைஸ் வந்து ஷார்ட் அம்பர்லா மாதிரி இருக்கும். மெட்டீரியல் வைஸ் சூப்பரா இருக்குங்க. நல்லாவே உங்களுக்கு ரயான்லயே அந்த ஹெவி குவாலிட்டி ரயானு. ஸ்லீவ்ல வந்து இந்த அழகா இந்த மாதிரி பேப்பர் மிரர் கொடுத்துருப்பாங்க. சைட்ல வந்து இந்த மாதிரி ஒரு சூப்பரான டசல் வந்திருக்கும். இந்த இடத்துல கொடுத்துருக்க ஒர்க் பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டு சரி எம்ப்ராய்டு ஒர்க், அதுக்கு மேல சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதுவுமே சேம் M to XXL மூணு கலர் ஷேட்ஸ்ல இருக்கும். மூணு கலருமே சூப்பரா இருக்கும். சேம் 500. ஒரு சூப்பரான sky blue with ink blue combination. இது எல்லாத்துக்குமே நீங்க இந்த sky blue colour legging, ink blue, golden colour, white, multi கலர்ஸ்ல போட்டுக்கலாம். எல்லாத்துலயுமே நாலு சைஸ் அவைலபிள் இருக்கு. 500 ஆல்ரெடி இன்னொரு கலர் பார்த்தோம். இது வந்து ஒரு மாதிரி ஆனியன் கலர் மாதிரி. இதுவுமே உங்களுக்கு இந்த பிரிண்டிங் கொடுத்துருக்க டிசைன் கொடுத்துருக்க மேல கோல்டன் பிரிண்டிங் கொடுத்துருக்காங்க. அது நல்லா இருக்கு. லாவெண்டர் கலர் ஷேட்ல இந்த இடத்துல நெட்டட் வந்திருக்கு. சேம் 500 ப்ரைஸ், நாலு சைஸ். வீநெக் பேட்டர்ன்ல இந்த வட்டம் நிறைய இருக்கு. ஸோ பெப்சி ப்ளூ கலர் ஷேடு இதுவுமே கொஞ்சம் வந்து உங்களுக்கு டாப் வந்து ஷார்ட் அம்பர்லா மாதிரி இருக்கும். சேம் 500. ஆல்ரெடி மூணு கலர் காமிச்சிருந்தேன். இது அதுலயே ஒரு கலர் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ சூப்பரான ஒரு நவாப்ல colour shade, same 500. Pink colour ஷேட்ல ஃபுல்லுமே உங்களுக்கு நல்ல ஹெவி ஒர்க் இருக்கும். Same M to XXL 500. சூப்பரான சாண்டல் வித் உங்களுக்குள்ள வந்து மல்டி கலர் ஷேட்ஸ் வர மாதிரி, மாங்கா டிசைன் ஃப்ளவர் அந்த மாதிரிலாம் வர மாதிரி நெக்குக்கு வந்து you pattern கொடுத்து அதில் ஃபுல்லுமே சரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. சேம் நாலு சைஸ் 500. மிகவும் இப்போ அவைலபிள் 500 ப்ரைஸ் ரேஞ்ச்லயே. நீங்க சிங்கிளா எடுத்தா மட்டும்தான் ஷிப்பிங் சார்ஜ். டூ பீஸ்க்கு மேலே எடுத்தா ஃப்ரீ ஷிப்பிங் சார்ஜ் தான். ஸோ நேராக வந்து பார்க்கறனால மூணு கடைக்கு வந்து இந்த ஃப்ராக் கட்டிங்கு இதுவுமே இப்போ 500 ரேஞ்ச்க்கே வந்துருச்சு. நம்ம வந்து இது எல்லாமே காம்போ கலெக்ஷன்ஸ்ல கொடுத்துருந்தோம். ஸோ ஆஃபர் எல்லாமே உங்களுக்கு முடிய போகுது. ஆகஸ்ட் 17 வரைக்கும் இந்த கலெக்ஷன் இந்த ஆஃபர் ப்ரைஸ்ல இருக்கும். ஸோ இன்னும் யாரும் எடுக்காம இருந்தீங்கன்னா வந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நான் காமிக்கிறது M to XXL அவைலபிளா இருக்கு. So same 500 price. சூப்பரான light peach pink with sandal colour. இதுவுமே இந்த இடத்துல ஒர்க் கொடுத்துருக்கும். இதே இதில் ஆல்ரெடி பார்த்த மணிக்கு இருக்கு. ஸோ இதுவுமே நாலு சைஸ்ல அவைலபிள். அதுக்கப்புறம் இப்போ பார்க்குற இந்த 500 வந்துட்டு நம்ம டூ பீஸாக போட்டிருந்தோம். ஸோ அதுவுமே ஒரு சில பேர் எனக்கு ஒன்றா போட்டால் ஆன்லைனில் வாங்க ஈஸியாக இருக்கும்பா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காண்டியே அந்த இதுவுமே ஆஃபர் நம்ம மாற்றிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி இது எல்லாமே இந்த ஆஃபர் கலெக்ஷன்ல இருக்கிறது தான். இந்த எனக்கு பின்னாடி இருக்கிறது மட்டும் சொல்கிறேன். ஸோ இங்கேயுமே நிறைய ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் இருக்கு. இனி ஆடி முடிய போறதுனால அடுத்து இதே மாதிரி புதுசா வருமா அப்படின்னு கேட்டா தெரியல. ஆனா அடுத்தது வேற கலெக்ஷன்ஸ் போயிடுவோம். ஸோ இன்னும் யாரும் எடுக்காம இருக்கீங்கன்னா இது ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கு. சீக்கிரமா எடுத்துக்கோங்க. இருக்க ஹார்டின் டாப்லேயும் XL XXL சைஸ்ல அவைலபிள் இருக்கிற ராமர் கிரீன் கலர் மெட்டீரியல் வந்து உங்களுக்கு சேம் அதே மல்மல் காட்டன். மன் எல்லோ கலர்ல இதுவுமே இந்த மாதிரி பார்டர்ல உங்களுக்கு வந்து நெட்டட் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துலயும் நெட்டட் வந்திருக்கும். இதுல ஷால் கலெக்ஷன்ஸ்ல பார்த்துருப்போம். இதுவுமே இப்போ ஆஃபர் பிரைஸ்ல 500 மட்டும். ரவுண்ட் நெக் பேட்டர்ன்ல இங்க வந்து you pattern கொடுத்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
கீழே பார்த்தீங்கன்னா பார்டர்ல இந்த மாதிரி நெட்டட் கொடுத்துருப்பாங்க. அழகா இருக்கு இந்த ஒர்க் வந்துட்டு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் எல்லாம் இப்போ வந்து புதுசாக நிறைய வந்திருக்கு. ஸோ ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்க. வர முடியாதவங்க ஆன்லைன்ல எடுத்துக்கோங்க. சேம் 500 போறான ஒயிட் வித் ஒரு மாதிரி பர்பிள் ஷேடு. இதே இதுலேயுமே நம்ம ஷால் கலெக்ஷன் நேற்றுக்கு மதுரை வீடியோவில் எடுத்து இன்னைக்கு காலையில் அப்லோட் ஆயிருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுலேயே without shawl same 500 price. அன்னம் போட்டதுலேயும் எக்ஸ்ட்ராவாக இன்னொரு ரெண்டு கலர், முதல் ரெண்டு கலர் பார்த்தோம். இது பீச் கலர், அதுக்கப்புறமா ஒரு அழகான lavender shade. Same M to XXL size, 500. ஒரு சூப்பரான ஷைனிங்கான சில்க் மெட்டீரியலுங்க. இந்த ஜாஸ்மின் பிளவுஸ் எல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் எடுப்போம். இப்போ வந்து அது சில்க் காட்டன் பேரை மாத்திட்டாங்க. அதே ஒரு மெட்டீரியல் நல்லா ஷைனிங்காக இருக்கு. உள்ள வந்து லைனிங் வந்துடும். அதாவது இந்த இடத்துல ஃபுல்லுமே சில்வர் சரியில ஃபுல்லா சில்வர் சரியில ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்லீவ்லயும் heavy work, border, centre portion மூணு இடத்துலயும் கொடுத்துருக்காங்க. டபுள் ஷைனிங்கா செம்மையா இருக்கு. அதுலயே ஒரு பிகாக் ப்ளூ கலர் ஷேடு, அதுலயே பார்த்தீங்கன்னா ஒரு pasted green colour shade. Length எல்லாமே உங்களுக்கு ரொம்பலாம் கீழே உரசுற மாதிரி இருக்காது, நார்மலாக இருக்கும். ஸோ ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கும் கரெக்டாக இருக்கும், இல்லை நார்மல் ஹைட் இருக்கிறவங்களுக்கும் கரெக்டாக இருக்கும். இது வந்து ஒரு லைட்டு பிங்க் கலர்லேயே ஒரு மாதிரி பீச் பிங்க் கலர் ஷேடு. எல்லாமே 500, XL XXL size. சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீஸ்லலாம் இந்த மாதிரி போட்டு வரும்ல, அதே மாதிரி தான் இதுவுமே இந்த வெர்டிகன் மெட்டீரியல்லேயும் சில்க் தான் உங்களுக்கு. சிம்பிளாக ஜரி ஒர்க்கு. இந்த இடத்துல வந்து இது வந்து சரியில கொடுத்துருக்காங்க. சீரியஸாக இந்த டிசைன்ல இப்போதான் பார்க்குறேன், அழகா இருக்கு. கீழேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு ஃபுல்லுமே இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஜரியிலே எம்ப்ராய்ட் கொடுத்து அதுக்கு மேலே இந்த ஒரு லைன் மட்டும் சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய வந்திருக்கு. நல்லா இருக்கு பார்க்குறதுக்குமே. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் 500 ரேட்டு தான், வந்து எடுத்துக்கோங்க. சைஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு M to XXL. இந்த கலர்லாம் டோட்டலாக சூப்பராக இருக்கு. ஏன்னா டிஃப்ரெண்ட் கலர் ஷேட் அது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு pasted green colour shade. Peach colour பார்த்தோம், அதுலேயே ஒரு பாசிப்பயிர் green colour shade. Same M to XXL size, 500 price. ஃபேப்ரிக்லேயும் இது வந்து உங்களுக்கு முத பார்த்தது பிளைனு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுலேயே இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல சரியில ஒர்க் பண்ணியிருப்பாங்க. Same 500 price, XL XXL. ஒரு லைட் ஏலக்காய் கிரீன்ல இந்த கட்டிங் வந்து ஏலைன் கட்டிங்லேயும் இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இங்க இருந்து பார்க்கும்போது அந்த நம்மளோட ஸ்ட்ரெச்சரை வந்து அழகா காமிக்கும். நாலு சைஸ் 500 ரூபாய் ப்ரைஸ். ஆல்ரெடி மூணு கலர் ஷேட் பார்த்தோம். இது வந்து ஒரு ஸ்னேகா கிரீன் கலர், அதே வீநெக் பேட்டர்ன்ல நெட்டட் கொடுத்தது 500 ரூபாய். பிங்க் கலர்ல இந்த ஃப்ளவர் டிசைன் பார்த்தீங்களா, ரொம்ப அழகா இருக்கு. இந்த மாதிரி அங்கங்க பஞ்ச் பஞ்சா பார்க்கும்போது சூப்பரா இருக்கும். ஒரு நல்ல கலர். இதுவுமே M to XXL size, 500. ஒரு ஒயின் கலர் உள்ள வந்து ஃப்ளவர் டிசைன், பேஸ் வந்து ஒயிட் கலர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜரி எம்ப்ராய்டர், 500 ரூபாய் ரேட்டு, வெட்டிகன் ஃபேப்ரிக். ஸ்னேகா கிரீன் உள்ள வந்துட்டு ஒரு பிளாக், சாண்டல், ராமர் கிரீன் மூணு கலர் கொடுத்துருப்பாங்க. நாலு சைஸ்ல அவைலபிள், 500 ப்ரைஸ். ஒரு உங்களுக்கு மல்டி கலர் உள்ள பேஸ் வந்துட்டு இந்த இடத்துல கொடுக்குறது பர்பிள், அதுக்கப்புறம் onion pink colour, green, red, இந்த மாதிரி மல்டி ஷேட்ஸ் கொடுத்துருப்பாங்க. கீழே ரெண்டு இடத்துல நெட்டட் வந்திருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல. சூப்பரான பீச், சாரி, பிங்க்கையும் லாவெண்டரையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனியன் பிங்க்கையும் இதையும் நல்லா இருக்கு. இது அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிஸ்தா கிரீன் கலர் ஷேடு. ரெண்டுமே XL double XL size, 500 price. Second ஃபேப்ரிக்லேயும் இது வந்து உங்களுக்கு டார்க் கலர், அதாவது ராணி பிங்க் கிடையாது, டார்க் ஒரு மெஜந்தா பிங்க் கலர். இந்த இடத்துல யூ பேட்டர்ன்ல அப்படியே ஃபுல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சேம் 500 ப்ரைஸ். சரி வர மாதிரி நெக்கு கிட்ட உங்களுக்கு இது you pattern கிடையாது, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. விஏவும் அப்படியே பாவா இறக்கி இதுவுமே சேம் ரயான் வெட்டிகன் மெட்டீரியல் மிக்சிங், 500 ரூபாய். இன்னொரு மாதிரி இந்த லிப்ஸ்டிக் ஷேட்ஸ்லாம் வரும், அந்த மாதிரி ஒரு கலரு நல்லா இருக்கு look wise. Different colour shade, same நாலு சைஸ் 500 ரூபாய். உங்களுக்கு இந்த பார்டர்லெஸ்ஸாக கொடுத்துருக்காங்க. லாங் வைஸ் எல்லாமே 48 to 49 inch வந்து லென்த் வந்துடும். சேம் 500 ரூபாய். ஒரு red with sandal colour, same M to double XL size, 500 price. Pure cotton. நம்ம இந்த two piece three piece set பார்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பியூர் காட்டனு. ஸோ இதுவுமே நம்ம பிளாக்ல பார்த்துருப்போம். இந்த we neck வந்ததுல same M to double XL size, 500. சூப்பரான பாசிப்பயிர் கிரீன், அதில் வந்து அந்த கொடி டிசைன் மாதிரி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இந்த நெக்கு வந்து போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். நாலு சைஸ் 500 ரூபாய் ரேட். சாண்டல் கலர், அதில் வந்து இந்த ப்ளூ கலர் ஷேட் வர மாதிரி. இந்த கலர் ஷேட்லாம் சீரியஸாக நம்ம பார்த்ததே இல்லை. அழகா இருக்கு. அந்த கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து பேஸ் வந்து அந்த கேமல் கலர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மெரூன் கலர்ல ஃப்ளவர் டிசைன் வர மாதிரி. ரெண்டுமே நாலு சைஸ் 500 ரூபாய். இதுவுமே உங்களுக்கு இப்போ காமிக்கிறது எல்லாமே லுக் வைஸ் வந்து நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். மெட்டீரியல் தொட்டு பார்க்கும்போது சில்க் மாதிரியும் இருக்கும். எல்லாமே வெட்டிகன் ஃபேப்ரிக்ல தான் பார்க்குறோம். சேம் 500 ரூபாய் ரேட் இருக்குங்க. லாவெண்டர்லேயே டார்க் ஷேடு, அதில் இந்த கொடுத்துருக்க இந்த பிரிண்டிங் டிசைன் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாமே 500 ரூபாய் ப்ரைஸ். எல்லாம் மெரூன் கலர் ஷேடு. இதுவும் பார்த்தீங்கன்னா உள்ள வந்து சிமெண்ட் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. சேம் you பேட்டர்ன்ல எம்ப்ராய்ட் ஒர்க், 500 ரூபாய் ரேட்டு, நாலு size. Peacock blue colour, sandal flower வர மாதிரி, M to double XL size, 500. Green colour தான், பட் இலை கிரீனும் ஒரு மாதிரி ஏலக்காய் கிரீனையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு, 500. ஒரு பர்பிள் கலர் பார்த்துருப்போம். சேம் அதே இதுல இது வந்து மஸ்டர்ட் எல்லோ வர மாதிரி. இதுலயுமே சேம் நம்ம ஷால் கலெக்ஷன்லயுமே காமிச்சிருக்கோம். சேம் நாலு சைஸ் 500 ரூபாய் ரேட். குட்டி லீஃப் டிசைன் மாதிரி உள்ள ஃபுல்லுமே வந்திருக்கு. ஒரு ராமர் கிரீன், அப்புறமா ஒரு மாதிரி இந்த பொடிமட்டை கலர் வர மாதிரி. Same XL double XL size, 500. Blue colour பார்த்தோம். அதுலேயே சூப்பரான ஒரு பிளாக் கலர். இப்போ வரைக்கும் காமிச்சதுலேயும் மொத்தம் ரெண்டே ரெண்டு பிளாக் தான் காமிச்சிருப்பேன். ஸோ பிளாக்லாம் இப்போ வர்றதே இல்லை, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல், 500 ரூபாய் ப்ரைஸ். ஒரு சூப்பரான வயலட் கலர், அதில் வந்து இந்த கலர் காம்பினேஷன் அழகா இருக்கு. ராமர் கிரீன் கலர்ல அங்கங்க ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. யூ பேட்டர்ன்ல அப்படியே ஒர்க் பண்ணியிருக்காங்க. Same XL double XL size, 500. கொஞ்சம் லைட்டா அதே இதுல தீப்பெட்டி கலர் ஷேடு, அதுல வந்துட்டு உங்களுக்கு இந்த ஃப்ளவர் டிசைன், இந்த கலர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க வந்து ஃப்ராக் மாதிரியே இருக்கு, நல்லா இருக்கு. சேம் நாலு சைஸ் 500. ஒரு கோட் மாடலு, உள்ள வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டிப்பும் எலாஸ்டிக் வச்சு ஒரு ஃப்ராகும் வந்துடும். மேல வந்து இந்த மாதிரி கோட் வந்துடும். இதுலயுமே ரெண்டு கலர் ஆப்ஷன் அவைலபிள். இப்போ ஆஃபர் ப்ரைஸ்ல வெறும் 500 மட்டும். நாலு கலர் ஷேட்ஸ். சைஸ் பார்த்தீங்கன்னா எப்பவுமே எக்ஸல் மட்டும் தான் வரும். இந்த வட்டமும் எக்ஸல்ல மட்டும் அவைலபிளா இருக்கு. எல்லாமே 500 ரூபாய் ரேட். அதுலயே ஒரு light distemper green colour shade, same 500 price. Pink colour shade, எல்லாத்துக்குமே கோட் வந்து காமனாக ஒயிட் கலர் தான் வரும். அந்த க்ரீம் ஒயிட் கலர் மாதிரி உள்ள இருக்கிற டாப் மட்டும் மாறி மாறி வரும். Lemon yellow colour shade same அதே 500 ப்ரைஸ், XL size. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட திண்டுக்கல் ஷாப்ல பார்த்துருக்கோம். அட்ரஸ் எங்கன்னா சோலைஹால் ரோடு, அந்த மெயின் ரோட்லேயே இருக்கும். வந்து நீங்கள் நேராக எடுத்துக்கலாம். காலையில் ஷாப் ஓப்பனிங் டைம் வந்து 10 டு நைட் 9 மணி வரைக்கும் இருக்கும். இது போக அந்த 2 ஹவர்ஸ்க்கு வந்துட்டு இங்கே திண்டுக்கல்ல மட்டும் அது 150 டாப் எல்லாமே 100 போட்டிருந்தோம். அதுவுமே ஆகஸ்ட் 17 வரைக்கும் அவைலபிள். அது போக 250 கேஷுவல் அம்பர்லாவும் சைடு ஓப்பனுமே ஆஃபர் போட்டிருந்தோம் 200ன்னு, அந்த ஆஃபருமே இருக்கு. இது போக 370 கலெக்ஷன்ஸும் இருக்கு. அது இல்லாமல் ஃபேன்சி கலெக்ஷன், ஷால் கலெக்ஷன் எல்லாமே இங்கேயும் அவைலபிளாக இருக்கு. இன்னும் யாரும் எடுக்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காம வந்து எடுத்துக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.